தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருப்பதி திருமலை தேவஸ்தானம் போர்டு அறிவித்திருக்கும் 30 நிமிடத்தில் இலவச தரிசனம். திருப்பதி ஏழுமலையானை ஈஸியாக தரிசனம் செய்வது எப்படி என்பதை பற்றி தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு தினசரி பல்வேறு மாவட்டங்கள், பல்வேறு மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். இலவச தரிசனத்தில் நின்று தரிசனம் செய்தால் ஒரு நாள் முழுவதும் காத்திருந்து மட்டுமே ஏழுமலையானை தரிசனம் செய்ய முடியும். இதனால் பல பக்தர்கள் அவதிக்கு உள்ளாகிறார்கள். அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகளும் மூத்த குடிமக்களும் இலவசமாக அரை மணி நேரத்தில் எளிதாக ஏழுமலையானை தரிசனம் செய்ய திருப்பதி தேவஸ்தானம் போர்டு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதாவது இவர்களுக்காகவே திருப்பதி தேவஸ்தானம் நாள் ஒன்றுக்கு ஒரு முறை மட்டும் சிறப்பு ஸ்லாட்டை ஏற்பாடு செய்திருக்கிறது. வாரந்தோறும் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை தினமும் பிற்பகல் 3 மணி முதல் சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கூடுதல் சிறப்பாக பார்க்கிங் ஏரியாவில் இருந்து திருமலை திருக்கோவிலுக்கு வெளியே இருக்கும் வாயிலில் இருக்கும் கவுண்டர் வரை ஒரு சிறப்பு மின்சார கார் மூலம் அவர்களை அழைத்துச் செல்வார்கள். முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிக்கான ஸ்லாட்டின் பொழுது மற்ற அனைத்து வரிசைகளும் கண்டிப்பாக நிறுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மாற்றுத்திறனாளிகளும் மூத்த குடிமக்களும் இனி எளிமையாக அரை மணி நேரத்தில் எந்த சிரமமும் இன்றி திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்ய முடியும். இதே போல ரூபாய் 20 செலுத்தி 2 திருப்பதி லட்டுக்களையும் வீட்டிற்கு கொண்டு வரலாம். இப்பொழுது நான் குறிப்பிட்ட அந்த வசதியை பெற விரும்புபவர்கள் 65 வயதை நிறைவு செய்திருப்பது கட்டாயமாகும். மேலும் மாற்றுத்திறனாளிகள், இதய அறுவை சிகிச்சை செய்தவர்கள், சிறுநீரக செயலிழப்பு, புற்றுநோய், பக்கவாதம், ஆஸ்துமா உள்ளவர்கள் மருத்துவ சான்றோடு வந்தால் அவர்களும் இந்த சலுகையை பெற முடியும். நடக்க முடியாத வயதானவர்களை அழைத்து வந்தால் அவர்களுடன் ஒருவர் மட்டும் இந்த சலுகையை அனுபவிக்க முடியும். இந்த சலுகை மூலம் திருப்பதி ஏழுமலையானை வெறும் 30 நிமிடங்களில் தரிசனம் செய்துவிட்டு வெளியில் வரலாம். இந்த சேவைகளை பெறுவதற்கு ஆதார் அட்டை கட்டாயம் தேவை. மாற்றுத்திறனாளிகள் கட்டாயமாக உடல் ஊனமுற்றோர் சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும். ஆதார் அட்டையும் எடுத்து வர வேண்டும். மேலே குறிப்பிட்டுள்ள உடல்நல பிரச்சனைகள் உள்ளவர்கள் ஆதார் அட்டை மற்றும் சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை நிபுணர் அல்லது நிபுணர் வழங்கிய மருத்துவ சான்றிதழுடன் இங்கு வர வேண்டும். அப்படி வருவதற்கு முன்பே மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் தரிசனத்திற்கான டிக்கெட்டை திருமலை திருப்பதி தேவஸ்தான இணையதளம் மூலம் ஆன்லைனில் பதிவு செய்ய வேண்டும். அதற்கு எந்த கட்டணமும் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. டிக்கெட்டுகளை இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த அருமையான வாய்ப்பை நம்முடைய உறவினர்களும் நண்பர்களும் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனால் இந்த தகவலை, அதாவது இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.